இப்போ நம்ம சினிமா ஷோல அடுத்ததா பார்க்க போற செக்மெண்ட் சினிமா ஃபோக்கஸ். அந்தந்த வாரங்களில் ரிலீஸ் ஆகிற புது படங்களை ரிவ்யூ பண்ற இந்த செக்மெண்ட்ல இன்னைக்கு நடிகர் அதர்வா நடிப்புல டைரக்டர் ஆர் கண்ணன் டைரக்ஷன்ல உருவாகி இருக்கிற பூமராங் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
கண்டேன் சீதையை, சேட்டை, இவன் தந்திரன் போன்ற படங்களை இயக்கிய ஆர் கண்ணன் இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் பூமராங். அதர்வா இரட்டை வேடத்தில் நடித்திருக்கும் இந்த படம் ஒரு வகையில் ஹைடெக்கான ஆள் மாறாட்ட கதை. முகம் முழுக்க தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் அதர்வாவுக்கு இறந்து போன வேறு ஒருவருடைய முகம் முக மாற்று அறுவை சிகிச்சை மூலம் மாற்றப்படுகிறது. புதிய முகம் பொருத்தப்பட்ட பிறகு அதர்வாவை கொலை செய்யும் முயற்சி நடக்கிறது. இந்த முயற்சிகளுக்கெல்லாம் காரணம் தனக்கு பொருத்தப்பட்ட புதிய முகம் என்பதை புரிந்து கொள்கிறார் அதர்வா. இந்த முகத்திற்கு சொந்தக்காரர் யார், அவரை யார் கொலை செய்ய நினைக்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கு விடை தேடி புறப்படுகிறார் அதர்வா. அதர்வாவுக்கு எழுந்த கேள்விகளுக்கான விடைகள் பிளாஷ்பேக்கில் காட்சிகளாக விரிகின்றன. அது அதர்வாவை மட்டுமல்ல, படம் பார்க்கும் நம்மையும் அதிர வைக்கிறது. ஐடி வேலையிலிருந்து நீக்கப்பட்ட அதர்வா தன்னுடைய கிராமத்திற்கே திரும்பி செல்கிறார். அங்கே விவசாயம் செய்து பசுமை புரட்சி செய்ய நினைக்கிறார். அதற்கு அதிகார வர்க்கமும் ஆளுங்கட்சியும் தடையாக இருக்கின்றன. அவர்களை எதிர்த்து மிகப்பெரிய புரட்சியை நடத்துகிறார் அதர்வா. மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு அவருடைய லட்சியம் நிறைவேறும் நேரத்தில் எதிரிகளின் சூழ்ச்சி அதர்வாவை குற்றவாளியாக்கியது மட்டுமல்ல, அவரது உயிரையும் பறிக்கிறது. முகம் கொடுத்தவனின் முன்கதையை அறிந்த பிறகு அவரது லட்சியத்தை எப்படி நிறைவேற்றுகிறார் அதர்வா என்பது பூமராங் படத்தின் மீதி கதை. சிவா, சக்தி என அதர்வாவுக்கு இரண்டு வேடங்கள். தோற்றத்தில் மட்டுமல்ல, நடிப்பிலும் வித்தியாசம் காட்டி நிறைவாய் மனசுக்குள் நிறைகிறார் அதர்வா. காட்சிகளில் கத்தி, அறம் என ஏற்கனவே பார்த்த பல படங்களின் சாயல் அலுப்பூட்டுகிறது. அறத பழசான திரைக்கதையும் மேலும் அலுப்பை கூட்டுகிறது. எத்தனை குறைகள் இருந்தால் என்ன, பூமராங் சொல்லும் செய்தி மகத்தானது, மக்களுக்கானது. விவசாயம், ஆறுகளை இணைத்தல் போன்றவை படத்தின் அடிநாதமாக இருந்தாலும் வேறு பல சமூக பிரச்சனைகளையும் உரக்க பேசுகிறது பூமராங். அதற்காகவாவது இந்த படத்தை நாம் உச்சி முகரலாம்.